இந்த பைக் டாக்ஸி திரைப்படத்தின் கலைஞர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். திரைப்படத்தின் தயாரிப்பாளர் நியூ நார்மல் ஃபிலிம் ஃபேக்டரி திரு இளஞ்செழியன் அவர்களை இந்த திரைப்படம் பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன்.
மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். கணபதி பாலமுருகன் இதுவரைக்கும் இயக்கிய இரண்டு படங்களுமே அனைவருக்கான படம். அதில் ஒரு காட்சி கூட முகம் சுளிக்க வைக்காது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா, இந்த லைசன்ஸ் படம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெண் பாதுகாப்பை, ஒரு பெண்மையை மையமாக வைத்து எடுக்கக்கூடிய படம், எடுத்த படம். கதையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிக சிறந்த கதை. ஒரு சமூக அக்கறையோடு எடுத்த படம் லைசன்ஸ். அந்த சமூக அக்கறை அவருடைய மூன்றாவது படமான பைக் டாக்ஸியிலும் தொடரும் என்று நாங்கள் மிக ஆழமாக நம்புகிறோம். நியூ நார்மல் ஃபிலிம் ஃபேக்டரியை பொறுத்தவரை எத்தனை படங்கள் நாங்கள் தயாரித்தோம் என்பதை விட எத்தகைய படத்தை நாங்கள் தயாரித்தோம் என்பதுதான் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்கின்றோம். பைக் டாக்ஸி ஹீரோ இல்லாத சப்ஜெக்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பைக் டாக்ஸியில் ஒரு மிகப்பெரிய ஹீரோவை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அவங்க பேர் நக்ஷா. ஹீரோ ஹீரோயின் எல்லாமே அவங்க தான். ஒரு ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்பை உடைத்து ஆண்கள் மட்டுமே வேலை செய்யக்கூடிய சில துறைகளில் அந்த ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்பை உடைத்து பெண்களும் இந்த வேலையை பார்க்க முடியும் என்பதை ஒரு திரைப்படம் வாயிலாக மிக அழகாக சொல்ல வருகிறார் நக்ஷா. நக்ஷா ஒரு நல்ல பர்ஃபார்மர். இந்த படம் முடிஞ்ச உடனே நக்ஷாவை ஒரு மிகப்பெரிய ஒரு லீடு ஹீரோயினா, தமிழ்நாட்டில் ஒரு மிக சிறந்த ஹீரோயினா நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக நம்புகிறோம். எங்களுடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ ரொம்ப நம்புகிறோம். அதை நீங்கள் திரைப்படம் வந்த பிறகு நக்ஷாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் நீங்களே பார்ப்பீங்க. பைக் டாக்ஸியை பொறுத்தவரை கதை சுருக்கம் என்ன அப்படின்னா, ஆண்கள் மட்டுமே வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு வேலையை ஒரு பெண் முதல் முறையாக ஒரு பைக் டாக்ஸி டிரைவராக செல்கிறார். அவர்களை சுற்றி இருக்கும் அந்த பெண்மையை மையமாக கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய படம். அவர் அந்த துறையில் அந்த வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சில பல மனிதர்களுடைய கதை சம்பவம் தான் இந்த பைக் டாக்ஸி. இதுவும் ஒரு நெகிழ்ச்சியான கதையாக இருக்கும் என்பதை நாங்கள் மிக தெளிவாக நம்புகிறோம். ஒரு சமூக அக்கறையோடு மட்டுமே கணபதி பாலமுருகன் படம் எடுப்பார் என்பதை தனிநபராக நான் மிக முக்கியமாக நம்புகிறேன். இந்த திரைப்படம் வெற்றி பெற உங்களுடைய அனைவரின் வாழ்த்துக்களும் எங்களுக்கு ஆசீர்வாதங்களும் தேவை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். கணபதி பாலமுருகன் இயக்கத்தில் நான் ஒளிப்பதிவு பண்ணுறேன். இந்த படத்தோட கதை ஃபுல்லாக ஒரு பைக் டாக்ஸி பற்றின கதை. ஸோ ஒளிப்பதிவும் சரி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிறைய எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் இருக்குது. என்னோடய பெஸ்ட் ஒர்க்கு இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ரஹனா மேம்க்கு வணக்கம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மேமை நேரில் பார்க்குறேன். கதை கேட்கணும்னு இல்லை, ஏன்னா பாலானா எப்படி எடுப்பாங்கன்னு தெரியும். அந்த படத்தில் ஒரு பயணத்தை பற்றி படம் இல்லையா, அதனால் அவரோட பயணமும் நான் பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். அதனால் நல்லாவே சிறப்பாக இருக்கும். அவர் எந்த மாதிரியான சூழல் தந்தாலும் சிறப்பாக எழுதிடுவோம் அப்படிங்கிறது தான் தமிழ் துணையாக இருக்குது. ப்ளஸ் ப்ரொடியூசர் சார் சொன்ன போல் பெண்கள் சில துறைகளுக்குள்ளே வரவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆண் மையம் இருக்கு இல்லையா, அதை உடைக்கக்கூடிய நிறைய துறைகள் எனக்கு வந்துடுச்சு. நிறைய பேர் உள்ளே வந்துட்டோம். இந்த படம் அதற்கான ஒரு முன்னோட்டமாக திரைத்துறையில் இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அவங்க நடிக்கிறவங்களுக்கு முதற்கண் வாழ்த்துக்கள். ஆமாம், சிறப்பாக வரட்டும். எல்லாருக்குமே மகிழ்ச்சி. அண்ணனோட அவரோட முதல் படத்தில் எழுதியிருந்தேன், ரெண்டாவது படம் கொஞ்சம் எழுத முடியல. இப்போ இந்த படத்தில் மீண்டும் இணைஞ்சிருக்கோம். ரஹேனா மேடத்தோடையும் அப்படி தான். மேடமோட ஒரு படம் ஒர்க் பண்ணியிருந்தேன், நிலம் நீர் காற்றுன்னு ஒரு படம். அந்த படமும் ஒரு சமூக பிரச்சனையை பேசின படம் தான். இதுவுமே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மைய விஷயத்தை வந்து அலசக்கூடிய திரைப்படமாக இருக்குது. உலக அளவில் உலக திரைப்படங்களில் நிறைய படங்கள் அந்த பயணத்தை குறித்து நிறைய ஆழமான பயணத்தின் வழியாக நிறைய தத்துவங்களை பேசிய படங்கள் உண்டு. ஈரானிய படங்களில் நிறைய படங்கள் நீங்கள் பார்க்கலாம். அதில் பெரும்பாலும் எல்லா படங்களுமே ஒரு பயணம் சார்ந்த திரைப்படமாக இருக்கும். அப்பாஸோட திரைப்படங்கள் குறிப்பாக சொல்லணுன்னா அப்பாஸ் கைராசாமியோட படம், அதில் டாக்ஸி வச்சு ஒரு படம் பண்ணியிருப்பார் அவர். ஒரு டாக்ஸி டிரைவர், அவங்க சந்திக்கிற பேசஞ்சர்ஸ், அவங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஊடாடல்கள், அதன் வழியாக ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை மிக சிறப்பாக சொல்லக்கூடிய படமாக அவருடைய படங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த படமும் ஒரு பெண்ணை மையமாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் அடிநாதமாக இருக்கக்கூடிய அந்த கேள்விக்குறியான தத்துவம் என்ன அப்படிங்கிறது அந்த படம் அலசும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நண்பர் ரமணி காந்தன் இந்த படத்தில் எழுதியிருக்கார், இன்னொரு பாடலாசிரியர் அவர். ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிக்கிறோம் இந்த படத்தில். ரொம்ப நன்றி. அவ்வளோதான் சொல்ல வருது இப்போதைக்கு. இந்த படத்தை வந்ததுக்கு பிறகு நிறைய பேசலாம்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி அத்தனை பேருக்குமே, தயாரிப்பாளருக்கும் மிக நன்றி, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஊடகத் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேர் உழைப்புனா எங்களுடைய இயக்குனர் கணபதி பாலமுருகன் தான் பார்க்கணும்.
லைசன்ஸில் எனக்கு அறிமுகம் கொடுத்து ஒரு பாடலாசிரியராக கொண்டு வந்து அதுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம், அதாவது எங்களுடைய இயக்குனர் வந்து பெண்ணியம் போற்றும் படங்களை தொடர்ச்சியாக கொடுக்குறாருன்றது இந்த படமும் அதுக்கு ஒரு உதாரணம். இசையமைப்பாளர் ரெஹானா மேடத்தோட முதல் முதல் நாங்கள் இணையிறோம். என்னுடைய முன்னத்தியர் கார்த்திக் நேத்தா அவர் என்னை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகிறாரு. இந்த படத்தில் அவரோட இணைஞ்சி பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்து, இதில் பங்கேற்க அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களை ஒரு சிறந்த வெற்றி படத்தை பைக் டாக்ஸியை நாங்கள் கொடுப்போம் நம்புகிறோம். இதை தயாரிக்கிற எங்களுடைய தயாரிப்பாளருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த
எல்லாருக்கும் வணக்கம். பைக் டாக்ஸி மூவியில் என்ட்ரு ஆகியிருக்கிறேன். இந்த டைரக்டர் சாரும் cameraman sir and producer sir ma'am Rena ma'am கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இதை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். Thank you for everyone. Thank you so much.
இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. ப்ரொடியூசர்ஸாக, டைரக்டர்ஸாக எனக்கு ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. And Rehana ma'am, thank you so much. இந்த படம் நல்லபடியாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் நாங்கள் இதுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு பேசுகிறோம். Bike taxi, thank you.
Good morning. வந்திருக்க பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ப்ரொடியூசர் சார், ரஹனா மேம், எங்கள் டைரக்டர் வந்து ஒரு 25 வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு. முதல்ல நான் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன், எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது. இரண்டாவதாக நான் கடவுளுக்கு மிகவும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா 18 வருட போராட்டம், அதை வந்து எனக்கு இந்த முதல் மேடை இது, எனக்கு இந்த வாய்ப்பளித்த என்னை இயக்குநருக்கு நான் மிகுந்த பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து எனக்கு மனைவிக்கு நான் மிகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னோட 18 வருட போராட்டத்துக்கு அவங்க தான் ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் மிக சிறந்த வெற்றி படமாக அமையணும்னு நான் கண்டிப்பாக போராடுவோம், இது கண்டிப்பாக ஜெயிப்போம். எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். பரவாயில்ல, அண்ணன் வந்து அந்த காம்பேர் வேலையும் சேர்த்து செஞ்சு பட்ஜெட்டை மிச்சப்படுத்திட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு வந்து இது ரொம்ப ஃபஸ்ட் டைம், ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னும் அட்வான்ஸ் கூட வாங்கலை, ஆனால் இப்போதைக்கு வந்துட்டேன். ஏன்னா நேற்று நைட்டு தான் அண்ணன் சொன்னார். அதுக்கு முன்னாடி கதை சொல்லிட்டார். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. சமீபத்தில் நான் கேட்டதில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சரி, அது என்கேஜாகவும் அது பேசுகிற விஷயமும் சூப்பராக இருந்தது. அந்த எல்லாத்துக்குள்ளேயும் அவரோட பார்வையில் ஒரு அறம் இருக்குது இந்த கதையில். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னோடய கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பெக்குலியராகவும் இருந்தது. அதனால் இந்த படம் நிச்சயமாக பண்ணுறது நல்ல டீமாகவும் இருக்குது.
கார்த்திக் அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், விவேக் பிரசன்னா அவரோட சகோதரர் அவர். தெரியாதவங்க இதன் மூலமாக தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து அவரோட ரைட்டிங்கில் நான் இன்னொரு படம் பண்ணியிருந்தேன், அது சும்மா ஒரு இதில் சொல்லிக்கிறேன். அது படம் சீக்கிரம் வரப்போகுது. பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக, சூப்பராக இருக்கும் அந்த படம் தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம், அவரோட ரைட்டிங்கில் வரப்போகுது. அப்புறம் இந்த மொத்த டீமுக்கும் என்னோடய வாழ்த்துக்களும், நானும் உள்ளே இருக்கேன்றத மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் வையாபுரி அண்ணன் கூட ரீசெண்டாக ஒரு படம் ஒர்க் பண்ணோம், திரும்பவும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. மேடம் ரேணு மேடம் கேட்டாங்க, பிரகாஷ் கூட நடிச்சிருக்கீங்களா? டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல, நமக்கு ஜிவி சார்னே சொல்லி பழகிட்டோம். அவங்க வீட்டில் செல்லமாக கூப்பிட்ற பேர் நினைக்கிறேன். அப்படி நான் அவர் யோசிச்சுட்டே இருக்கேன் பிரகாஷ், அப்புறம் 3 படம் நடிச்சிருக்கேன். அப்புறம் ஆமாம் மேடம் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாருக்கும் நன்றி, இயக்குனருக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்களும். கார்த்தி வந்து வரும்போது என்ன சொன்னா, அண்ணா ஒரு பாட்டு பாடி விடுங்க, அப்போ தான் வந்து ரொம்ப வைரல் ஆகும் அப்படிலாம் சொல்லி. எனக்கு பாட்டுலாம் பாட தெரியாது கார்த்தி, பேசுகிறதே எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். ரொம்ப நன்றி, thank you.